ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸ்கூல் ரீஓப்பனிங் பற்றி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய நியூஸ் சேனல்ஸில் இதுக்கு முன்னாடி ஸ்கூல் ரீஓப்பனிங் டேட் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று நமக்கு 10th 11த்துக்கு ரிசல்ட் ரிலீஸ் ஆனிச்சு. அந்த டைமில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கிட்ட ஸ்கூல் எப்போ ரீஓப்பனிங் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருந்தாங்க. ஏற்கனவே வந்து ஜூன் 2ஆம் தேதி வந்து பள்ளிகள் திறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி வந்து பள்ளிகள் திறக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ 1 வீக்குக்கு முன்னாடி முதலமைச்சரோட ஆய்வு செஞ்சு பள்ளிகள் திறப்பு தேதிக்கு மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அதையும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன ரீசன்னா, அப்போ வந்து வெயிலோட தாக்கம் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஸோ இப்பயும் வெயிலின் தாக்கத்தை பொறுத்து சேஞ்சஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இருந்தாலும் ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு கட்டாயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்கூல் ரீஓப்பனிங் பற்றி அடுத்தடுத்த அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சுன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். லாஸ்ட் இயர்லாம் இந்த மாதிரி நடந்திருக்கு. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு டேட் சொல்லியிருந்தாங்க, 5ஆம் தேதினா 7, 8 ஒரு 2-3 நாள் தள்ளி, ஒரு சில டைம் 1 வீக் தள்ளியுமே ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ ஸ்கூல் ரீஓப்பனிங் தற்போது வரைக்கும் 2ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. சேஞ்ச் பண்ணி சொன்னாங்கன்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.